மனோஜ் அந்த சாமியார்ட்ட அவர் ஃப்ரெண்டு கூப்பிட்டு போகிறாரு. பார்த்த உடனே மனோஜை பார்த்த உடனே அப்படி அமைதியாக வர்றாரு. என்ன சாமி ஒன்றும் சொல்ல மாட்டேறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை உன்னை பற்றி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, மொத்தத்தில் நீ வேலை செய்யாமல் அடுத்தவங்க உழைப்புல இது நாள் வரைக்கும் சாப்பிட்டு வந்திருக்க சரியா அப்படிங்கிறாங்க. மனோஜ் திருதுன்னு முடிச்சுக்கிட்டு ஆமா அப்படிங்கிறாங்க. இனிமேலும் அப்படி சாப்பிட்டாதான் உனக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறியோ அப்படிங்கிறாங்க. சாமி அதுக்கு வரல, நான் ஃபாரின் போகிறதுக்கு ஒரு பதினாலு லட்ச ரூபா வேணும், அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியல அப்படிங்கிறத வந்து என் நண்பர்கிட்ட சொன்னேன். நண்பர் தான் சொன்னார், சாமிகிட்ட சொன்னார் வழி சொல்லுவார் அப்படிங்கிறாரு. உடனே இதை கேட்ட சாமியார், என்ன என்கிட்ட பதினாலு லட்ச ரூபா கேட்குறியா அப்படிங்கிறாங்க. இல்லை சாமி நீங்கள் தந்தால் கூட நான் வட்டி தந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. நல்ல ஆளப்பா, நான் உனக்கு பிழைக்கிறதுக்கு வழி சொல்லி தரேன், என்ன நீ நோகாமல் நுமுத்துங்கன்னு நினைக்க, அப்படி உள்ள வாழ்க்கைக்கு நான் வழி பண்ணி தரேன், தினம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும், ஆனால் நீ எவ்வளோ உழைக்கியோ அதில் எனக்கு இருபது பர்சன்டேஜ் தந்துடுவியா அப்படிங்கிறாங்க. இருபது பர்சன்டேஜா? எனக்கே வருமானம் எதுவும் வருமானம் தெரியல, அதுக்குள்ளே நீங்கள் இருபது பர்சன்டேஜ் கேட்கல அப்படிங்கிறாங்க. எப்பா என் ஆளையும் உன் கூட அனுப்புவோம், ஒரு ஆள் வருவார், அவரும் அவன் கூட இருப்பார், அவருக்கும் வசூலாகும் உனக்கும் வசூலாகும், என்ன கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் ரூபாய் வசூலாகும், அதில் இருபது பர்சன்டேஜ் எனக்கு கொடுத்துரு, மீதி நீ வச்சுக்க அப்படிங்கிறாங்க. முதலீடே போட வேண்டாமா அப்படிங்கிறாங்க. முதலீடே போட வேண்டாம், பணம் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஃபைனான்ஸ் பிஸ்கட் ஃபைனான்ஸ் வேலையா அப்படின்னு கேட்குறாங்க. கிட்டத்தட்ட அப்படி தான், பணத்தை வர செலவு பண்ணுற மட்டும் தான், ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்ல வேண்டியிருக்கும், ஏன்னா அதுக்கு அப்படியே பணம் கொட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே அவர் நண்பர்னு ஒரு ஆளை காமிக்கிறாரு. அவர் ரொம்ப சுமாராக இருக்காரு. இவரா இவரை பார்க்க ஒரு மாதிரி இருக்கே அப்படிங்கிறாங்க. அவர் கூட போங்க, தினம் மூவாயிரம் ரூபாய்க்கு வழி பண்ணுவார், தினம் ஒவ்வொரு இடத்துல உங்களுக்கு வேலை அப்படிங்கிறாங்க. தினம் மூவாயிரம் ரூபாய் கிடைக்குன்னா தான் உங்களுக்கு இருபது பர்சன்டேஜ் இல்லை முப்பது பர்சன்டேஜ் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்ட்டை சொல்கிறாரு. நண்பா உனக்கு வேலை வாங்கி தந்துட்டேன், இன்னும் வந்து உன் வாழ்க்கை நீ பார்த்துக்கணும், என்னைய கடன் கேட்டு இடைஞ்ச பண்ணக்கூடாது நண்பா அப்படிங்கிறாங்க. நண்பா இப்படி ஒரு வழி காட்டியிருக்கேன், நான் நீ மறப்பனா அப்படிங்கிறாங்க. இருபதாயிரம் ரூபா வந்துட்டு நான் வே வேங்குகிற பட்டப்பாடு எனக்கு தான் தெரியும். சரி சரி நீ வந்து இனிமேல் என்னைய டிஸ்டர்ப் பண்ணாமல் அது போதும் அப்படின்ட்டு போகிறாரு அவர் நண்பர். உடனே மனசுக்குள்ள நினைக்கிற ஒரு நண்பர், உனக்கு இந்த வேலை தான் சரி, அடுத்தவனை ஆட்டையை போட்டு சாப்பிடணும்னு நினைக்கிற ஆள் நீ, ஏன்னா உனக்கு இந்த வேலையும் சரியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு போகிறாரு. உடனே ஒரு கோயில் வாசலில் போய் நிற்காங்க. என்ன அண்ணாச்சி சாமி கும்பிட்டு அந்த வேலைக்கு போகணுமா அப்படிங்கிறாங்க. தம்பி வேலையே இங்கே தான் அப்படிங்கிறாங்க. வேலை இங்கே தானே, அப்போ கோயிலில் வேலையா அப்படிங்கிறாங்க. தம்பி நம்ம வேலை எல்லாமே கோயிலுக்கு வெளியே அப்படிங்கிறாங்க. கோயிலுக்கு வெளியே அப்படிங்கிறாங்க. தம்பி வாங்க யூனிஃபார்ம் மாட்டணும் அப்படி, இந்த வேலைக்கு யூனிஃபார்ம் வேறு உண்டா அப்படிங்கிறாங்க. வாங்க தம்பி உங்களுக்கு உங்கள் சைஸுக்கு ஒன்று வச்சுருக்கேன் வாங்க அப்படிங்கிறாங்க. முதல்ல உங்கள் சட்டையை கலத்துங்க அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி நான் இந்த சட்டையை போட்டுக்கிறேனே அப்படிங்கிறாங்க. தம்பி யூனிஃபார்ம்னு ஒன்று இருக்குல்ல, தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. சரி அண்ணாச்சி அப்படிங்கிறாங்க. சரி இந்த யூனிஃபார்ம் மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழிஞ்ச பனியன் கொடுக்குறாங்க. என்ன அண்ணாச்சி எது தரீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி இதை போட்டால் தான் பணம் வரும், பணம் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறாங்க. வேணும் வேணும் பணம் வேணும் அப்படிங்கிறாரு. உடனே சட்டையை போட்டுக்கிறாரு. சரி தம்பி அங்கே இருக்கு பாருங்க ஒரு தட்டை எடுங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு தட்டு ஈய தட்டு இருக்கு. என்ன சார் என்ன அண்ணாச்சி ரெண்டு ஈய தட்டு இருக்கு அப்படிங்க. அதை எடுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. உடனே எடுக்க இது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை வச்சாதான் உனக்கு வசூல் அதிகமாகும், இது வேணுமா பணம் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறாரு. பணம் எனக்கு வேணும், ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்குமா, என்ன செய்யலாமா அப்படிங்கிறாங்க. என்ன செய்யலாம்ல, நான் சொல்றதை செய், அம்மா தாய் அப்படிங்கிறத மட்டும் சொல்லு, உன் தட்டுக்கு பணம் வந்துடும். என்ன பிச்சையா எடுக்கணும், என்ன கேவலமாக பேசுற, இது வந்து இச்சை அப்படி பேர். என்ன கேட்க போகிற அவங்க தர போகிறாங்க. அது பணம் வாங்கின பிறகு அவங்க ஏறம் நம்ம ஏறோம். இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம இங்கே, நாளைக்கு வேற கோயில். தினம் அந்த கோயிலுக்கு ஆட்கள் வருவாங்க, ஆனால் கூட்டம் வராது, கம்மியாக தான் வருவாங்க. ஆனால் நம்ம சாமியார் தான் தெரியும் எங்கே அதிகமாக தினம் கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. வாரத்தில் ஏழு நாள், இந்த ஏழு நாளுமே எங்கெங்கே கூட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சாமியாருக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியாது. அவர் ஒரு புக்கே போட்டு வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட முந்நூறு பேரை சாமியார் இந்த மாதிரி வேலைக்கு அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. சாமியார் பழைய ஆளாக இருப்பார் போலயே, நம்மளும் அவர் தொழில் நம்ம பார்த்தோம்னா பெரிய அளவில் சம்பாதிக்கலாம் போலயே அப்படின்னு நினைக்கிறாரு. சரி என்னாச்சு பணம் கிடைக்குங்க, சரி நான் உட்காடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துடுறாரு. இந்த சூழ்நிலையில் மீனா கோயிலுக்கு சாமி கும்பிட வராங்க. முதல்ல மனோஜை பா கிராஸ் பண்ண வரும்போது மனோஜ் பார்த்துடுறாரு. ஆகா மீனாலாம் வரா அப்படின்னு சொல்லிட்டு துண்டை முகத்தில் மாட்டிக்கிறாரு. மாட்டிக்கிட்ட உடனே அதை கிராஸ் பண்ணி போயிடுறாங்க. அப்புறம் மீனா வந்துட்டு இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வராங்க. சைஸ் எல்லாம் பார்த்துடுறாங்க, இது மனோஜ் தான். உடனே மீனா வந்து சாமி கும்பிட்டு கோயிலுக்கு வெளியே வராங்க. காரில் நிற்காங்க முத்து. எங்கே உங்கள் அண்ணன் அங்கே இருந்திருக்காரு கோயிலுக்கு அப்படிங்கிறாங்க. அண்ணன் இங்கே வந்திருக்கானா, யார் மனோஜா அப்படிங்கிறாங்க. அம்மா வாங்க காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம முகத்தை மூடிக்கிட்டு இருப்போம், நம்மளுக்கு தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே மனோஜ் அப்படிங்கிறாங்க கையை காட்டி மீனா. மனோஜா அப்படின்னு சொல்லிட்டு துண்டை தூக்குறாங்க. இவன் தான். ஏன்னா நீனா அப்படிங்கிறாங்க. அம்மாட்டையும் ரோஹிணியும் சொல்லிடாத அப்படிங்கிறாங்க. உடனே பக்கத்தில் உள்ள சொல்கிறாங்க, தொழிலை கெடுக்காதீங்க, போய் தள்ளி போங்க அப்படிங்கிறாங்க. உடனே என் வாழ்க்கையை நீர் கெடுத்துட்டே இருக்கு இங்கே கூட்டி வந்து அப்படின்னு சொல்லிட்டு முத்து முத்து தயவு செய்து யார்ட்டையும் சொல்லிடாத முத்து, மீனா யார்ட்டையும் சொல்லாதாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. எப்பா உன் ரேஞ்சுக்கு வேலை உன் ரேஞ்சுக்கு வேலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்ன மீனா பூக்கிட்டதெல்லாம் ரொம்ப தரமட்டமாக பேசினேன், இதையும் நான் அப்பாட்ட சொல்லலை, நான் மனுஷன் கிடையாதுப்பா அப்படிங்கிறாங்க. உடனே மனோ மனோஜ் சொல்கிறாரு, நீ நீ சொ நீ சொன்னனா ரோஹிணி இந்த வீட்டிலே இருக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. நான் ரோஹிணிகிட்டயோ அம்மாட்டையோ சொல்ல போகிறதில்ல, நான் அப்பாட்ட இதை சொல்ல தான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் நினைக்கிறாரு, அப்பாட்ட சொன்னால் அப்பா ஏன் சொல்ல போகிறாங்க, நம்ம நாசு காபி ரூம் ரூமில் போய் இருந்துக்க வேண்டியதான், முத்து மீனா வந்து யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வேலையை பார்த்து வசூல் பண்ணிவிட்டு அந்த கமிஷனையும் அந்த சாமியார்ட்ட கொடுத்துட்டு அப்படி பைய போகிறாரு. முத்து நடந்த விஷயத்தை அப்பாட்ட சொல்லிடுறாங்க. அப்பா ரொம்பவே மனசு கஷ்டப்படுது. இந்த மனோஜை எவ்வளவு ஆசைப்பட்டு படிக்க வச்சு வளர்த்துருந்தா இவன் இப்படி பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வக்கீலில் இருக்கார். உடனே பையன் வராரு மனோஜ், இல்லை நெல் அப்படிங்கிறாரு அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. என்னப்பா அப்படிங்கிறாங்க. என்ன பாவா என்ன வேலை செஞ்சு வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா ஒரு வேலையும் செய்யலையே அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டான், நீலாம் மனுஷனா? ஆ உன்னை இவ்வளோ படிக்க வச்சது இதுக்கு தானா? இந்த ஏழு டிகிரி படிச்சிருக்கேன், என் லெவலுக்கு பெரிய வேலை தான் பார்ப்பேன், பெரிய வேலை தான் இருந்தால் இந்த பெரிய வேலையா? ஆ உழைச்சி சாப்பிடணும்னு உனக்கு அறிவு இல்லையா அப்படிங்கிறாங்க. நீ பா அது ரெண்டாயிரம் மூவாயிரம் ஒரு நாளைக்கு கிடைக்குப்பா அப்படின்னு. சி வெக்கமில்ல உனக்கு அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே விஜயா வந்துடுறாங்க. என்னங்க அப்படிங்கிறாங்க. என்னவா என்னங்கவா உன் பையன் என்ன செஞ்சிருக்கான்னு அவன்கிட்டே கேளு, எனக்கு சொல்லதுக்கே ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னங்க என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணியும் வராங்க. ரோஹிணி என்னமாம்மா ஒரு மாதிரி பேசுறீங்க என்ன அப்படிங்கிறாங்க. ஏம்மா எதுவுமே பேச விரும்பல, உங்களுக்கு விட வேணும்னா அவன்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. மனோஜுக்கு ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் ரூமுக்கு போயிடுறாரு. உடனே ரோஹிணி என்னங்க என்னங்கிறாங்க. ஒன்றும் இல்லை ரோஹிணி அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் அப்பா ஒரு நாள் இப்படி கோவப்பட மாட்டாங்க, எதுக்கு கோவப்பட்டாங்கன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துல வேலைக்கு போனேன், அப்பாவுக்கு அது பிடிக்காத இடம் போல, அதான் அப்பா ரொம்ப வருத்தப்பட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் அண்ணாமலை கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் கோவப்பட்டீங்க, இவ்வளோ கோவப்பட்டீங்க, உங்களுக்கே உடம்பு சரியில்லை, நீங்கள் எதுக்கு மனோஜ் கோவப்பட்டீங்க, காலையில் வீட்டு பத்திரம் கேட்டால் அதுக்காக கோவப்பட்டீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்காவது எனக்கு கோவம் வரல, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது கேட்டோன்னே அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படி என்ன அப்படிங்கிறாங்க. உடனே இந்த மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. முத்து மீனா வேண்டாதே சொல்லுதாங்க, ஆ அவள் வந்து ஒன்றத்துக்கு இல்லாமல் வந்தவா, இவா கொஞ்சம் வசதியான பிள்ளை, அந்த சுருதி அனுப்புன மாதிரி இவளையும் அனுப்பணும்னு நினைக்காங்க, இந்த வீட்டை ஆளன்னு நினைக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, உன் புத்தி எங்கேயும் போகாது, சீப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே விஜயாவை ஏசுகிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே கிராமத்துலேருந்து பாட்டி ஃபோன் அடிக்காங்க. அண்ணாமலை அம்மா, அண்ணாமலை நான் ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து பார்க்குறேன் எடுக்கலை, என்ன ஒரு மாதிரி இருக்கேப்பா, என்ன பேச்சு குரலே ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நிம்மதி இல்லை, எதுக்கு எடுத்தாலும் மீனாவை குறை சொல்லிக்கிட்டே இருக்கா விஜயா, மற்ற ரெண்டு மகளும் மருமகளும் பெரிய பணக்காரி அப்படி இப்படின்ட்டு பேசுதான், அந்த மீனா பிள்ளைய ரொம்ப மனசை கஷ்டப்படுத்தாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, அதுக்கெலாம் ஒரு பாடம் போட்டுறேன், நான் வாரேன், அவள் புத்தி தான் தெரியுமே அப்படிங்கிறாங்க. நடந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உடனே அண்ணாமலை நீ கவலைப்படாதம்மா, நாளைக்கு வாரேன், நாளைக்கு ஈவினிங் அங்கே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் மீனாவும் பார்க்க வேண்டியது உங்களையும் பார்க்க வேண்டியது தான் ஃபோன் அடித்தேன், நாளைக்கு வாரேன்பா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பாட்டிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மீனா தங்கமான பிள்ளை, மீனாவே அவள் மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருக்கா. இந்த பொங்கலுக்கு வரும்போது இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தா. மீனாவுக்கு சொத்து இல்லாட்ட என்ன, நான் அவளுக்கு சொத்து கொடுக்க மாட்டேன்னா அவளை ரொம்ப தரமட்டமாக பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நான் இவளுக்கு மாமியார் இப்போ எனக்கு பாடம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு பத்திரத்தை எடுத்துகிட்டு போய் நேராக பத்திரம் எழுத விட்டு கேட்காங்க. இந்த மாதிரி என் பேத்தி பேரில் உயில் எழுதி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்க பேர் என்ன பேர் அப்படிங்கிறாங்க. முத்து பொண்டாட்டி மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பத்திரத்தை அவங்க பேரில் எழுதி வைக்கிறாங்க. அந்த பத்திரத்தோடு நேராக அண்ணாமலை வீட்டுக்கு வராங்க. அண்ணாமலை அந்த பத்திரத்தை படி அப்படிங்கிறாங்க. பத்திரத்தை பிரித்து அண்ணாமலை படித்து பார்க்காரு. படித்து பார்த்தோன்னே அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷமாக சிரிக்காரு. இதை பார்த்த விஜய், என்னங்க ரொம்ப சிரிக்கிறீங்க, உங்கள் அம்மா ஏதோ பத்திரம் வந்திருக்கு சிரிக்கிறீங்களே என்னது அப்படிங்கிறாங்க. இதை படி அப்படிங்கிறாங்க. இதை பார்த்து விஜயா ரொம்பவே ஷாக் ஆகிடுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.